உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். April மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் மூலியமாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கிறது. அது தமிழிலே குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி வரை அது தமிழ் வருடத்திலே இருக்கின்றது. அதேபோல நம் சேனலுக்கு இதுவரை ஆதரவு தந்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். புதிதாக வருபவர்கள் தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து சேனலை ஆதரிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய தொலைபேசி எண்ணிற்கு காணிக்கை செலுத்தி வாழ்த்து தெரிவித்த அனைவருக்குமே மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் தயவு செய்து என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப்பிலே தொடர்பு கொண்டு அனுப்பி வைத்து நீங்கள் பலன் பெறலாம். அதே போல் இந்த April மாதத்திலே மிகுந்த முக்கியமான ரெண்டு விஷயங்கள் நடக்க இருக்கின்றது. ஒன்று சூரியனுடைய பெயர்ச்சி, இன்னொன்று சுக்கிரன் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். அதே போல் ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணி இருபத்தெட்டு நிமிடத்திற்கு ராகு கேது பெயர்ச்சி இருக்கின்றது. இவை அனைத்துமே உங்களுக்கு இந்த நவ கிரகங்களிலே உங்கள் பன்னிரண்டு ராசிக்கு எந்த வகையிலே பலன்கள் தரும் என்பதை நாம் இப்பொழுது அறிவோம். இப்பொழுது ராசிக்கு செல்வோம். மீன ராசி சொந்தங்களுக்கு இந்த April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். மீன ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் அவர்தான் உங்களுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியாக வருகின்றார். ஒரு மிகப்பெரிய சுபக்கிரகம், ஒரு ஆன்மீக கிரகம், ஒரு குருவாக இருந்து நவகிரகத்தையே வழிநடத்தக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் உங்கள் ராசிநாதன். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் ராசியிலே கோச்சாரத்தின் அடிப்படையில் ராகு பகவான் வந்து அமர்ந்து ஒரு கெட்ட சிந்தனைகளை கொடுத்து அதன் மூலியமாக பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து விட்டீர்கள். அவைகளுக்கெல்லாம் இப்பொழுது முற்றுப்புள்ளி வைத்தார் போல இந்த மாதத்திலே வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி ராகு பகவான் பின்னோக்கி நகர்ந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சென்று அமரப் போகின்றார். இதுவரை உங்கள் மனதளவிலே ஏற்படுத்தி வந்த பல கசப்பான விஷயங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு காலமாக இந்த April மாதம் விளங்கப் போகின்றது.
உங்கள் ராசியிலே இந்த பங்குனி மாதம் சூரியன் வந்து அமர்ந்த பின்னால் அங்கே கிரக யுத்தம் ஏற்பட்டு பல வகையிலே உங்களுக்கு மனதளவிலே பல பிரச்சனைகள், பல தடைகள், பல இடையூறுகள், சென்ற இடங்களெல்லாம் ஒரு அவப்பெயர், எதை தொட்டாலும் அது வீணாக விரயமாக மாறப்போகின்ற சூழ்நிலை இப்படி உங்களுக்கு இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் பதினான்காம் தேதி வரை தொடர்கிறது. வருகின்ற பதினான்காம் தேதிக்கு மேலே சூரியன் உங்கள் ராசியிலிருந்து விலகி ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலே உச்சபலம் அடையப் போகின்றார். சூரியன் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர். நிச்சயமாக உங்களுக்கு அந்த பதினான்காம் தேதிக்கு மேலே உங்கள் வாழ்க்கை தரம் பல வகையிலே உயரப்போகின்றது. உங்கள் ராசியிலே ராகு இருபத்தி ஆறாம் தேதி வரை தொடர்ந்தாலும் கூட, உங்கள் மனதிலே பல பிரச்சனைகள் இருந்து வந்தாலும் கூட, உங்கள் குடும்பஸ்தானம் விருத்தியாகி வளமாக மாறப்போகின்றது என்பதால் கைக்கு கிடைக்காத பணமெல்லாம் உங்கள் கைக்கு வருகின்ற பதினான்காம் தேதிக்கு மேலே கிடைக்கப் போகின்றது என்பதால் உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகின்றது என்பதால் மன மகிழ்ச்சியிலே நீங்கள் எதையும் சாதித்து விட முடியும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். எதிரிகளெல்லாம் உங்களுக்கு வழிவிட்டு உங்கள் வாழ்க்கைக்கு வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கப் போகின்றார்கள். பணத்தை வாங்கிவிட்டு தரமாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்து வந்தவர்களெல்லாம் உங்களுக்கு கதவை தட்டி வீட்டிலே வந்து கொடுத்து விட்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் பெறப்போகின்றீர்கள். தொலைதூரத்தில் இருந்து ஒரு நல்ல செய்திகள் எல்லாம் கண்டிப்பாக பதினான்காம் தேதிக்கு மேலே நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் பன்னிரெண்டாம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்து தனஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அது உங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயமாக மாறப்போகின்றது. எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் குடும்பத்திலே நடக்கப் போகின்றது. சுப நிகழ்ச்சிகள் நடப்போ நடக்கப் போகின்றது. தடைப்பட்ட திருமணங்கள் உங்கள் குடும்பத்திலே இருக்கின்ற குழந்தைகளுக்கு நீங்கள் நடத்தி முடித்து குடும்பத்திலே ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தப் போகின்றீர்கள். குடும்ப உறுப்பினர்களுக்கு தங்கம் அல்லது பொருட்கள், வாகனங்கள் இப்படி ஏதாவது வாங்கி கொடுத்து நீங்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களை சந்தோஷத்திலே மகிழ்ச்சியிலே நீங்கள் ஆழ்த்தப் போகின்றீர்கள். இப்படி பல வகையிலே உங்கள் குடும்பத்திலே ஒரு மங்களகரமான ஒரு விஷயம், மங்கள இசை ஒலிக்கப் போகின்றது. ஒரு லட்சுமி கடாட்சம் உங்கள் வீட்டிற்கு வரப்போகின்றது என்பதை சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரமாக இந்த April மாதம் உங்களுக்கு விளங்கும். அதுவும் பதினான்காம் தேதிக்கு மேலே கிடைக்கும்.
அதேபோல் ராசிக்கு எட்டுக்குடையவனாக விளங்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்து உச்சபலம் பெற்று வக்கரகதி அடைந்து உங்களை பல இன்னல்களுக்கு ஆளாக்கி கொண்டிருக்கின்றார். அதுவும் இப்பொழுது வக்கரம் நிவர்த்தி பதினேழாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் அடைய இருக்கின்றார். அதனால் உங்களுக்கு பல வகையிலே இன்னல்கள் தொல்லைகள் குறையப் போகின்றது. எதிர்பாராத பணவரவுகள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. குறிப்பாக தொழில் செய்பவர்கள், நீங்கள் தொழில் செய்து பணமாக பெற வேண்டும் என்ற காரணத்திற்காக நீங்கள் காத்து கொண்டிருந்தால் நிலுவையில் இருந்து வந்த உங்களது பணம் தொழில் செய்து கிடைக்காமல் இருந்து வந்தால் அவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. குறிப்பாக வியாபாரிகளுக்கு பல இடங்களிலே முதலீடுகளை நீங்கள் விதைத்து வைத்திருப்பீர்கள். அந்த பணமெல்லாம் உங்களுக்கு வராமல் நிலுவையிலே இருந்து கொண்டே இருந்து கொண்டிருக்கும். வாராத்தொகையாக அவை அனைத்துமே இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக பதினேழாம் தேதிக்கு மேலே வசூலாக ஆரம்பித்துவிடும். அதன் மூலியமாக பெரிய தொகை உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. தொழில் ரீதியாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்துமே இனிமேல் வெற்றி காணப் போகின்றது. உங்கள் தொழிற்சானாதிபதிக்கு இப்பொழுது ஒரு நல்ல ஒரு பக்கபலமாக உங்கள் தொழிற்ஸ்தானம் இப்பொழுது சுபிட்சம் அடைவதால் அவருக்கு பலம் கிடைக்கப் போகின்றது. அதனால் பல நல்ல காரியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். லாபஸ்தானத்திற்கு குரு பார்வை இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் பல லட்சியங்களை உங்களது மனதிலே நீங்கள் வைத்திருக்கின்றீர்கள். அந்த லட்சியங்களை எல்லாம் நீங்கள் அடைவதற்கான ஒரு கதவு இப்பொழுது திறக்கப் போகின்றது. அதனால் இந்த பதினான்காம் தேதிக்கு மேலே எந்த ஒரு காரியமும் செய்யுங்கள். அதற்கு முன்னதாக நீங்கள் பொறுமையாக இருந்து கொண்டு, அமைதியாக இருந்து கொண்டு, நிதானமாக செயல்பட்டு உங்கள் குடும்பத்தை நடத்தி கொண்டு செல்ல வேண்டும். குடும்பத்திலே ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டாலே நீங்கள் அந்த பிரச்சனையை சமாளித்து விடலாம். அதை நீங்கள் பெரிதாக எண்ணினால் அது பெரிய பூதாகரமாக வெடித்து உங்களுக்கு மனதை கஷ்டப்படுத்தி உங்கள் வேதனைக்கு உள்ளாக்கும் என்பதனால் பொறுமை காத்துக்கொள்வது நல்லது. அதே போல் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய நமது வேலைவாய்ப்புகளுக்காக செல்லக்கூடிய நமது பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளலாம். வெளிநாட்டில் இருக்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு, இந்த மீனராசியை சேர்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு பதினான்காம் தேதிக்கு மேலே பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வரப்பிரசாதமாக பதினேழாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். நிச்சயமாக பல புதிய முயற்சிகள் மூலியமாக பண உதவிகள் கிடைத்து நீங்கள் கண்டிப்பாக தொழிலை வெற்றி பெறுவீர்கள். புதிய படங்களுக்கு அஸ்திவாரம் கண்டிப்பாக போடுவீர்கள். உங்களுக்கு பண உதவி செய்து அதை நடத்தி முடிப்பதற்கு பல முதலீட்டாளர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வருவார்கள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாணவ மாணவிகள், கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் கல்வியிலே கொஞ்சம் கவனமாக இருந்து படித்து முடித்து வெற்றி பெற வேண்டும். அவசர கதியிலே எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் எடுத்துவிடக்கூடாது. நீங்கள் எடுத்து செல்ல வேண்டிய விஷயங்களை கண்டிப்பாக பொறுமையாக இருந்து யோசித்து எடுத்து செல்ல வேண்டும். ஒரு தேவையில்லாதவற்றை எடுத்து சென்று விட்டு அங்கே ஒரு பரீட்சை எழுதுவதற்கு ஒரு ஹால் டிக்கெட்டையோ நீங்கள் மறந்து செல்வதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். அதே போல் படிக்க வேண்டிய விஷயத்தை விட்டுவிட்டு தேவையில்லாத பாடங்களை படிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாம். கவனமாக இருந்து நீங்கள் படித்தால் உறுதியாக வெற்றி பெற்று விடுவீர்கள். பதினேழாம் தேதி வரை உங்களுக்கு படித்தது மறந்து கொண்டு இருக்கும், மனக்குழப்பங்கள் இருக்கும். எதை படிக்கலாம் எதை படிக்கக்கூடாது என்பதிலே உங்கள் தீர்மானமான ஒரு முடிவை நீங்கள் எடுக்க முடியாது. அதற்கு பின்பு பதினேழாம் தேதி பதினான்காம் தேதிக்கு மேலே நீங்கள் ஒரு தீர்க்கமான முடிவை எடுப்பீர்கள். வாழ்க்கையிலே நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அத்தனை தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பையும் பெறுவீர்கள். அது எதிர்கால வாழ்க்கைக்கு உங்களுக்கு ஒரு அஸ்திவாரமாகவும் விளங்கும். அதே போல் சனி பகவானுடைய அனுக்கிரக பார்வை என்பது உங்கள் குடும்பஸ்தானத்துக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அவர் லாபஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடியவர். விரயஸ்தானத்திலே வந்து அமர்ந்து பல செலவினங்களை ஏற்படுத்தினாலும் கூட அவரே உங்களுக்கு நிறைய செல்வங்களையும் கொடுக்க காத்திருக்கின்றார். அனைத்து துறையினருக்குமே, ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, ஒரு அற்புதமான நேரம். அதே போல திருமணத்திற்கு காத்திருக்கின்ற வாலிப பிள்ளைகளுக்கு மே மாதம் பதினொன்றாம் தேதி வரை உங்களுக்கு அற்புதமான ஒரு திருமண யோகம் கொட்டி கிடக்கிறது. நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏதேனும் உங்களுக்கு மனதளவிலே பிரச்சனை இருந்தாலும் கூட திருமண யோகம் என்பதில் எந்த விதமான தடையும் இப்பொழுது இல்லை. அதனால் நல்ல வரன்கள் வரும்பொழுதே நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நல்ல வரன்கள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தேர்ந்த துணை கிடைத்தால் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதேபோல் உங்களுக்கு திருமணம் ஆனவர்களுக்கு வாழ்க்கையிலே நிறைய ஒரு சந்தர்ப்பங்கள், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை உங்களை இல்லற துணை மூலியமாக நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ராகு கேது பயிற்சி என்பது உங்களது மனைவி அல்லது கணவனுக்கு ஒரு நல்ல நேரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் பின்பு உங்களுக்கு வாழ்க்கை சிறக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.